நீங்க பாத்துட்டு இருக்க ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்க ஒரு பாட்டி வீல் சேர் எடுக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இவனு வேகமா போய் அந்த பாட்டியோட வீல் சேர் அதுல இருந்து வெளியில கொண்டு வந்துடுறான். ஆனா அதுக்கப்புறமா அந்த பாட்டியால கொஞ்சம் கூட நகர்த்த முடியாம தாங்க இருக்காங்க. உடனே இந்த பையனும் வேற வழி இல்லாம நானே உங்களை இந்த வீல் சேர்ல உங்க வீட்டுல போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பாட்டி அவங்க பையனுக்கு கால் பண்ணி என்ன ஒரு சின்ன பையன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறான், நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இவனுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தாங்க இவன் மிகப்பெரிய ஒரு ஆபத்துல மாட்ட போறான் அப்படின்னு சொல்லி கடைசியா அந்த பாட்டி அவங்க வீட்டு முன்னாடி கூட்டிட்டு வந்துட்டு நான் இங்க இருந்து கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்றான். இவ்வளவு தூரம் வந்துட்டு என்னோட வீடு மாடியில இருக்கு, அந்த லிஃப்ட் வழியா என்னோட ரூம் கிட்ட போய் விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. இவனு வேற வழி இல்லாம சரி இவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருமேன்னு சொல்லி அவங்க லிஃப்ட்ல கூட்டிட்டு போறாங்க. கடைசி அந்த பாட்டியோட ரூம் வரவுமே நான் இப்பயாவது கிளம்புறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த பாட்டி இவனோட பேக்கை புடிச்சிட்டு நீ எங்கேயுமே போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவனு எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்ப அந்த பாட்டி வீல் சேர்ல இருந்து எந்திரிச்சு இவனை கொலை பண்றதுக்காக கிட்ட வராங்க. அப்ப இந்த பையன் அவனோட பேக்கை கீழே போட்டு தலை தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உதவி பண்றதுக்காக வந்தோம், இப்ப நம்மளும் இவ்வளவு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி பயந்து ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனா கடைசியா அந்த பாட்டியோட ஆட்கள் வந்து இவனை அந்த இடத்துலயே கொலையும் பண்ணிடுறாங்க.